அகிலமெங்கும் உள்ள தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் உங்கள் மனோ பாலாஜியின் அன்பான வணக்கம். சிம்மராசி அன்பர்களுக்கு sevvai peyarchi பலன்கள். செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி செவ்வாய் பகவான். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு அதாவது சுகஸ்தானாதிபதியாகவும் அதாவது நான்காம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் தான் செவ்வாய் பகவான். நவ கிரகங்களிலேயே செவ்வாய் ஒருத்தருக்கு வலுத்திருந்தால் அவங்க வீரியமானவர்கள், தைரியமானவர்கள். குறிப்பாக சொல்லப்போனால் எந்த ஒரு இக்கட்டான ஒரு பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்க ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய அந்த துணிச்சல் கொடுக்கக்கூடியது இந்த செவ்வாய் தான். அது சிம்மராசி அன்பர்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. இயல்பாகவே அவங்க துணிவு மிக்கவர்கள், எதுக்கும் பயப்பட மாட்டீங்க. இவங்களா என்ன சொல்லிடுவாங்க, நாம் நேர்மையாக செய்கிறோம், கவலை இல்லை. அடுத்தவங்களுடைய உதவியை தேடி வாழக்கூடியவங்க கிடையாது சிம்மராசிக்கார். அடுத்தவங்களுக்கு உதவி செய்து வாழக்கூடியவங்க சிம்மராசிக்கார். அது குடும்பத்திலையும் அப்படிதான், கூட பிறந்தவங்க கிட்டையும் அப்படிதான், பழகக்கூடிய நண்பர்கள் வட்டாரத்திலையும் சிம்மராசிக்காரர்கள் எப்போவுமே அடுத்தவங்களுக்கு ஒரு உதவி செய்து வாழக்கூடியவங்க தான் சிம்மராசி அன்பர்கள். அப்பேற்பட்ட உங்களுக்கு வெளிச்சம், அந்த வெளிச்சம் சமீப காலமாக 12ஆம் இடத்துல செவ்வாய் அதாவது விரயஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சிருந்தது. அப்போது துணிச்சல் இருந்தது, தைரியம் இருந்தது, வீரியம் இருந்தது. ஆனால் அதை செயல்படுத்த முடியல. எப்படின்னா அடுத்தவங்களுக்கு ஒரு பிரச்சனைக்கு போனீங்கன்னு வச்சுங்களேன், அவங்களுக்கு தீர்த்து வச்சிருவீங்க. சட்ட சிக்கலாக இருக்கட்டும், இல்லையா இட பிரச்சனையாக இருக்கட்டும், பஞ்சாயத்தாக இருக்கட்டும், இல்லை ஒரு வேலையில் உங்களுக்கு ஒரு பிரச்சனை, இல்லைப்பா தெரியாமல் பண்ணிட்டா நீங்கள் போனீங்கன்னா அந்த பிரச்சனை வேலையை முடிச்சு கொடுத்துருவீங்க. ஆனால் உங்களுக்குன்னு போனால் முடியறதில்லை. உங்களுக்குன்னு போனோம்னா மறுபடியும் நாளைக்கு போகணும், அடுத்த வாரம் வர சொல்லிட்டாங்க, அடுத்த மாதம் வர சொல்லிட்டாங்க, இப்படியே தொடர்ந்து போயிட்டு தான் இருந்தது. சரியில்லை. என்ன நமக்கு யானைக்கு உண்டான பலமும் ஒரு குதிரைக்கு உண்டான வேகமும் சிம்மராசிக்காரருக்கு இருந்தாலும், ஆனால் அந்த வேகத்துக்கு தகுந்த சாதகமான பலன்கள் அமையாமல் போனது. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. sevvai peyarchi உங்களுக்கு ஒரு அற்புதமான சாமர்த்தியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இந்த ஜூலை மாதம் 28ஆம் தேதி sevvai peyarchi உங்கள் ஜென்மத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் ரெண்டாம் இடத்திற்கு தனஸ்தானத்திற்கு. ஆமாங்க, ரெண்டாம் இடங்கிறது ஒருத்தருடைய வாழ்க்கையில் எவ்வளோதான் நல்லவங்களாக இருந்தாலும் அவங்களுக்கு மதிப்பு கிடையாதுங்க. கொஞ்சமாவது காசு இருக்கணுங்க, பணம் இருக்கணும், குடும்பம் ரெண்டாம் இடம். குடும்பம் நல்லா இருந்தால் தானே நாலு பேர் மத்தியில் நம்மளுக்கு மதிப்பாங்க. அது மட்டும் கிடையாது, பேச்சு, சொல், நாம் சொல்லக்கூடிய சொல் பிரகாரம் நாம் நடந்துக்கணும். அந்த பேச்சு பேசுகிறீங்கன்னா அதுக்கு ஒரு கம்பீரம் நம்மக்கிட்ட இருக்கணும். அப்போ தான் மற்றவங்க நம்மளுடைய வார்த்தையை கேட்டு மதித்து நடப்பாங்க. அப்போ அந்த ரெண்டாம் இடம் எவ்வளோ ஒரு முக்கியமான இடம். அந்த ஸ்தானத்துக்கு செவ்வாய் பகவான் சஞ்சாரமாக போகிறார். அப்போ இந்த காலகட்டம் சிம்மராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலன்களை இந்த செவ்வாயோடைய அருள் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுங்க. சிம்மராசி அன்பர்கள் சூரியனுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவங்க, நட்பு பெற்ற கிரகம் செவ்வாய். அப்போது ரெண்டாம் இடம், அதாவது ரெண்டாம் இடத்துக்கு வரும்போது கிட்டத்தட்ட செப்டம்பர் மாதம் 12ஆம் தேதி வரைக்கும் இந்த இரண்டாம் இடத்தில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இந்த காலகட்டத்தில் கடந்த காலத்தில் இருந்த கஷ்டம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்காது. நீங்கள் உண்மையை பேசினாலும் சில பிரச்சனைகள் வந்திருக்கு. உடல் ரீதியிலேயே ஒரு ஆரோக்கியம் இல்லாமல் இருந்திருக்கு. ஏதோ ஒரு தெம்பு குறைஞ்ச மாதிரி. போகணும்னா ஒரு இடத்துக்கு போக முடியாது. இன்றைக்கி போகலாமா நாளைக்கு போகலாமா, போனால் நல்லது நடக்குமா கெட்டது நடக்குமா, ஏன்னா போய் போய் பார்த்தோம்னா எதுவுமே சரியாக அமையலையே, அதனால் இது செய்யலாமா செய்யக்கூடாதா? ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் அப்படி இல்லை. ஒன்று நினச்சிங்கன்னா செஞ்சிருவீங்க. ஒரு வேலையை பணமே கையில் இல்லைனாலும் கூட கடன் வாங்கியாவது இந்த வேலை முடிச்சிடணும், முடிச்சிருவீங்க. அப்பேற்பட்டவங்க சிம்மராசிக்காரர். இருக்குதோ இல்லையோ சமுதாயத்தில் உங்களுக்குன்னு ஒரு மதிப்பு, ஒரு மரியாதை, ஒரு கெத்தோடு வாழ்ந்தக்கூடியவங்க சிம்மராசிக்காரர். ஏன்னா ஒரு ஊரில் இருக்கிறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த ஊரில் நீங்கள் முகஸ்தியாக இருப்பீங்க. இல்லையே உங்களுடைய குடும்பம் முகஸ்தியான குடும்பம், உங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம், ஒரு மதிப்பு, ஒரு புகழ், பேர சொன்னால் போதும் பெருமை உண்டு அப்படிங்கிறதுக்கு சிம்மராசிக்காரர் தான். அப்பேற்பட்ட நீங்கள் தற்சமயமாக சமீப காலமாக எல்லாமே முடக்கங்கள். அந்த முடக்கம் மூணு விதத்தில் சொல்லலாம். ஒன்று, பண விஷயத்தில் முடக்க நிலைகளை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. இன்னொன்று பார்த்தோம்னா அதை சரிப்படுத்தக்கூடிய அந்த பலம் ஏற்பட்டு நீங்கள் சரி செய்யக்கூடிய சூழ்நிலை உண்டாயிருந்தாலும் குடும்ப சூழ்நிலைகளை சில விதமான பிரிவுகளை சந்திச்சிருப்பீங்க. மனைவினால் சங்கடங்கள், கணவனால் பாதிப்புகள், எல்லாம் ஒத்துப்போன குடும்பம், ஒற்றுமையாக இருந்த குடும்பம் இன்றைக்கி பார்த்தோம்னா ஏதோ ஒரு விதத்தில் புரிஞ்சிக்க முடியாத சில பிரச்சனைகள்னால சிறு பிரச்சனை பெருசாகி போச்சு. இன்றைக்கி சூழ்நிலைக்காக பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்கள் உண்டாயிருச்சு. குழந்தைங்களுக்கு தேவையான சில வாய்ப்புகளையும் செல்வாக்குகளையும் உருவாக்கி கொடுக்கக்கூடிய இந்த நேரத்தில் பார்த்தோம்னா அவங்களுக்கு செய்து முடிக்க முடியல. அவங்களுக்கு சில கடமைகளை தள்ளி போடுற மாதிரி ஆகிப்போச்சு, அமைய மாட்டேங்குது. அது செய்கிறதுக்கு தேவையான வாய்ப்புகள் நமக்கு இல்லாமல் போயிருச்சு. வெளியில் சொல்லவும் முடியல. கௌரவமாக வாழ்ந்துட்டோம், தன்மானத்தை விட்டு கொடுத்து வாழணுங்கிற அவசியம் கிடையாது. அதனால் தன்மானத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எவ்வளோ இருந்தாலும் என்னால் முடியும் அப்படின்ட்டு வெளியில் சொல்லாமல் நீங்கள் உங்களுடைய மனசில் ஆயிரம் வேதனைகள் இருந்தாலும் அதை அப்படியே அடக்கிக்கிட்டு அதுக்கு உண்டான முயற்சிகள் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க. ஆனால் அந்த முயற்சிகள் எடுத்தாலும் கை கெட்டது வாய் கெட்ட மாட்டேங்க. நெருங்கி வர்ற மாதிரி வருது, திடீர்னு பார்த்தா நம்ம விரும்பி போகும்போது விலகி போகுது. அது அன்பா அப்படி தான், நல்ல நண்பர்களும் அப்படி தான். அதாவது யார் மேலே ஒரு உண்மையான அன்பு வச்சிங்களோ, பாசம் வச்சிங்களோ, யார் வேணும்னு உங்களை தேடி வந்தாங்களோ, ஆனால் நீங்கள் விரும்பும்போது விலகி போகிறாங்க. என்னன்னே தெரியலையே, வித்தியாசமாக இருக்குது, ஏன் இப்படிலாம் நடக்குது, என்னவோ வந்து எல்லாமே இழந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிற ஒரு வருத்தம் சிம்மராசி அன்பர்கள் சமீப காலமாக உங்களுடைய மனசில் ஒரு கேள்விக்குறி, ஆச்சரியம், என்னன்னே தெரியல. அதாவது நாம் இப்படி இல்லை, என்னவோ தெரியல, நம்மளையே மீறி ஒரு கோயில் குளத்துக்கு போனால் கூட நல்லது நடக்க மாட்டேங்குது. யாருக்கிட்ட நம்மளுடைய கதையை சொல்லி தீரப்போகிறது கிடையாது. ஆனால் இருந்தாலும் நம்மளுடைய பிரச்சனை நாம் தான் தீர்த்துக்கணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் பகவான் பெயர்ச்சி உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு பலம் சேர்க்கும், உங்களுடைய சொல்லுக்கு ஒரு மரியாதை கண்டிப்பாக கிடைச்ச தீரும். நிச்சயமா உங்களுடைய தனம்ங்கிறது பணம் சார்ந்தது, வீடு தேடி மகாலட்சுமி வரும்னு சொல்லுவாங்க. அதிர்ஷ்டங்கள் வரும், எந்த வழியில் வேணாலும் வரும், எப்படி வேணாலும் வரும். ஆனால் உங்களுக்கு பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தேவையான நேரத்தில் கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய அதாவது ஒரு நட்பு வட்டாரத்திலையும் உங்களுடைய தொழில் சம்பந்தப்பட்ட ஒரு லாபத்தினாலையும் அதே மாதிரி ஒரு பெரிய மனிதர்களுடைய சப்போர்ட்னாலையும் உண்டாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுங்க. ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவங்கள் இருந்து அதே மாதிரி கட்டடம் சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யக்கூடிய நபர்கள் வரைக்குமே கண்டிப்பாக மேன்மையான யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். எல்லாத்த விட ஒரு வீடு கட்டுற யோகம், மண்மனை பொன்பொருள் ஆடம்பரம் செல்வாக்குகளை தேடி அதாவது நீங்கள் சாமர்த்தியவாளிகளாக திகழக்கூடிய வாய்ப்புகள், கடன் பிரச்சனைகளில் நோய் நொடியிலிருந்து அதாவது அதிலிருந்து ஒரு தீர்வுகள் நிச்சயமாக உண்டாகக்கூடிய சந்தர்ப்பம் இந்த sevvai peyarchi கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு கண்டிப்பாக இது சாதகமான காலம்தான். சரிங்களா? அதே நேரம் இப்போ நான் சொன்னது கோச்சாரம். கோச்சாரங்கிறது என்னங்க? நம்மளுடைய ராசிக்கு கிரக பெயர்ச்சிகளை வச்சு நம்ம சொல்லக்கூடிய பலன்கள். இருந்தாலும் பிறப்பு ஜனன ஜாதகத்தில் நம்மளுடைய லக்னம் என்ன, நம்மளுடைய செவ்வாய் ஜாதகத்தில், உங்களுடைய ஜாதகத்தில் எந்த மாதிரி பலம் பெற்றிருக்கு, திசை என்ன, புத்தி என்ன, அந்தரம் என்ன, சூட்சுமம் என்ன, இப்படி பல விஷயங்கள் நம்மளுடைய பிறவி ஜாதகத்தில் தான் நமக்கு தெரிஞ்சுக்க முடியும். அதனால் நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு முறை நீங்கள் பரிசோதனை பண்ணிக்கலாம் இல்லையா? உங்களுடைய ஜாதகத்தை நம்மக்கிட்ட பார்க்கணும் விரும்புனீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய தேதி, பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் மூணையும் தெரியப்படுத்தி பலன்களை பொறுமையாக இருக்கிற நேரத்தில் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு தேவையான வாய்ப்புகளை கண்டிப்பாக முயற்சி எடுங்க. சரிங்களா? நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் சாதிச்சே தீர்வீங்க சிம்மராசி அன்பர்கள். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.